ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்று நாம் பார்க்கக்கூடிய பதிவு திரு ஞான சம்பந்தர் நாயனார் வாழ்க்கை வரலாறு. வேதநெறி தழைத்தோங்க வெகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்தழுத சீதவள வயல் புகலி திருஞான சம்பந்தர் பாதமலர் தலைகொண்டு திருத்தொண்டு பரவுமாம். திரு ஞான சம்பந்தர் மூர்த்தி நாயனார் வாழ்க்கை வரலாறு மற்றும் புராணம். வேதங்கள் காட்டும் வழிகளின்படி பின்பற்றப்படும் நெறிமுறைகள் பொலிந்து உயரவும் அவற்றுள் சிறப்புடையவாகவும் விளங்கும் சிவ தருமங்கள் யாவும் ஆகம விதிகளின்படி குறைவின்றி செழிக்கவும் உயிர்களெல்லாம் பல்வேறு பிறவிகள் தரும் பக்குவத்திற்கேற்ப வழி வழியாக திருவருள் பெற்று ஆன்ம மேம்பாடு அடையவும் அம்மே அப்பே என்று இறைவனை தாய் தந்தையாக மனதில் இருத்தி கூப்பிட்டு தூய திருவாய் மலர்ந்து அழுதவரும் குளிர்ந்த வளமுடைய வயல்கள் சூழ்ந்த சீர்காழியில் பிறந்தவருமான திருஞான சம்பந்தர் மலர் போன்ற திருவடிகளை தலைமேல் கொண்டு வணங்கி அவர் செய்த திருத்தொண்டுகளின் சிறப்பையும் போற்றி தொடங்கி அவர் வாழ்க்கை வரலாறை பார்ப்போம் வாங்க. திரு ஞான சம்பந்தர் சோழ நாட்டில் சீர்காழி பதியில சிவபாத இருதயருக்கும் பகவதி அம்மையாருக்கும் மகனாக அவதரித்தார். பிறந்த 3ஆம் வருடத்திலேயே செம்புலமையினாலும் தெள்ளத் தெரிவாலும் ஒரு தெய்வீக கலை அவர் முகத்தில் என்றும் பொழிந்தபடி இருந்தது. ஞான சம்பந்தர் 3 வயது குழந்தையாக இருக்கும்போது அவரது தந்தையார் சம்பந்தரை தோணியப்பர் ஆலய குளக்கரைக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே அமர வைத்துட்டு அவர் நீரில் மூழ்கி ஆகம மந்திரங்களை உரு செய்தார். நெடு நேரமாகியும் தந்தை வராததனால சம்பந்தர் என்ன பண்ணுறாரு, அழுகிறார். அப்பொழுது அங்கே இருக்கிற திருத்தோணிநாதர் உமாதேவியுடன் காளை வாகனத்தில், அதாவது விடையேறிய வித்தகன் அந்த ரிஷப வாகனத்தில் வராரு. உமாதேவியார் தன் கையில் வைத்திருந்த அமுதப்பாலை ஞான சம்பந்தருக்கு கொடுக்க சொல்கிறாரு சிவபெருமான். உமாதேவியாரும் ஞானப்பாலை கொடுக்குறாங்க. சம்பந்தரும் அந்த பாலை குடிக்கிறாரு. சிவபாதர் தன் குழந்தையின் வாயில் பால் விழுவதை பார்த்தபோது யார் கொடுத்ததென்று வினாவினார். ஞான சம்பந்தர் தோணியப்பரை காட்டினார். அப்பொழுது ஞான சம்பந்தர் தன் தந்தைக்கு யார் பாலை கொடுத்தது என்பதனை அடையாளமாக காட்ட இப்பாடலை அவர் பாடினார். அதாவது யார் பால் கொடுத்தது அப்படின்னு அவர் தந்தை கேட்குறாரு. அதுக்கு அவர் சுட்டி காட்டியது இந்த பாடலின் மூலமாக தன் தந்தைக்கு சுட்டி காட்டுகிறார். அதாவது உமையம்மையுடன் இடவாகனத்தில் தோன்றிய தோடுடைய செவியனை காட்டி பாட்டி செய்தார். எப்படி பாட்டி செய்தார்? தோடுடைய செவியன் விடை ஏறியோர் தூ வெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனைநான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மாபுர மேவிய பெம்மான் இவனன்றே. சீர்காழி தலத்திற்கு இன்னொரு பேர் என்ன? பிரம்மாபுரம். இப்படி அந்த பாடலின் மூலமாக தன் தந்தைக்கு யார் இந்த பாலை, அமுத பாலை, ஞானப்பாலை கொடுத்தா அப்படிங்கிறத விளக்கினார். இப்படி திருஞான சம்பந்தர் இளம் வயதிலேயே அந்த ஞானப்பால் உண்டு திருவருள் பெற்ற பின் தந்தையார் சிவபாத இருதயர் உள்பட பலராலும் அவர் ஒரு தெய்வீக தன்மையை உணர்ந்த முடிந்தது. அத்தகைய அந்த தெய்வீக குழந்தையாகிய ஞான சம்பந்தர் தமது குறுகிய காலத்தில் சிவபாத இருதயர் உள்பட பலராலும் அவரது வாழ்நாளில் பாரதத்தின் பல்வேறு சிவாலயங்களுக்கு சென்று தலயாத்திரை செய்தார். அவரது மூன்றாவது தலயாத்திரை பயணம் நிகழ்வுகள் மிகவும் அற்புதமாக இருந்தது. சம்பந்தரின் ஒவ்வொரு திருச்செயலிலும் அவரது திருவருள் செம்மை ஓங்க அன்பு நீதியும் கருணையும் சுடர்விட்டு ஒளிந்தது. திருஞான சம்பந்தர் அப்பருடன் தங்கியிருந்தார் திருமறைக்காட்டில். பாண்டிமாதேவியார் மங்கையர்க்கரசியாரும் அவரது அமைச்சர் குலச்சிறையாரும் தத்தம் தூதுவரை அனுப்பி பாண்டிய நாட்டில் சமண மதத்தின் வளர்ச்சியை தடுத்தருளுமாறு விண்ணப்பித்திருந்தார். அப்போது அப்பர் பெருமான் தம் சமணர்களிடம் மிகுந்த துன்பத்திற்கு முன்பு ஆளானதை நினைவுபடுத்தி சம்பந்தரை பாண்டிய நாட்டிற்கு அப்போது செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தினார். மேலும் நாளும் கோளும் நலமாக இல்லாத அந்த சமயத்தில் சமணர்களுடன் வாதிட்டால் வெற்றி கிட்டுதல் அரிது என்றும் அவர் கருதினார். ஆனால் சமணர்களை தடுத்து சைவ நெறியை நிலைநாட்ட விழைந்த சம்பந்தரை அனுபவ ஞானமும் ஜோதிட ஞானமும் நிறைந்த அப்பர் தமது அன்புரைகளால் தடுக்க முடியவில்லை. தம்முடன் துணை வர விழைந்த அப்பரின் பேரன்பில் நெகிழ்ந்த சம்பந்தர், இறைவன் துணை இருக்க நமக்கு ஒன்றும் தீங்கு நேராது என்று சொல்லி நாவுக்கரசரிடம் விடைபெற்று கொண்டு மதுரையை நோக்கி பயணத்தை தொடங்கினர். அப்படி நாளும் கோளும் அவர்களை என்றும் வருத்தாத அளவுக்கு ஒரு பதிகம் பாடிக்கொண்டே செல்கிறார். என்ன பதிகம் அப்படி என்றால், வேயுறு தோளி வங்கண் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேலணிந்ததென் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. இப்படின்னு கோளாறு பதிகம் பாடுறார்.
இப்படி பாடிக்கிட்டே மதுரைக்கு வருகை தந்த திருஞான சம்பந்தருக்கு பாண்டிமாதேவியும் அமைச்சர் குலச்சிறையாரும் மகத்தான வரவேற்பு அளித்தனர். சம்பந்தரின் வருகையால் கலக்கமடைந்த சமணர்கள் நாயனாரை தடுத்து சைவ நெறியை மதுரையில் பரப்ப விடாமல் செய்யுமாறு அரசனை தூண்டினர். அப்போது அப்பர் கவலைப்பட்டது போல் சம்பந்தர் தங்கியிருந்த மண்டபம் திடீரென்று தீப்பற்றி எரிந்தது. சம்பந்தர் செய்யனே திரு ஆலவாய் என்று தொடங்கும் பதிகம் பாடியதால் மண்டபத்தை பற்றிய தீ நீங்கியது. ஆனால் அந்த தீ பாண்டிய மன்னனுக்கு சூளை நோயாக மாறி அவன் உடலினை கொதிக்கச் செய்தது. அப்பொழுது பாண்டிய மன்னனுடைய அந்த சூளை நோயானது சரியாகிறதுக்கு ஞான சம்பந்தர் பாடிய பதிகம் செய்யனேது திரு ஆலவாய் மேவிய ஐயனே அஞ்ச என்றருள் செய்யனை பொய்யாராம் அமர் பொருள் சுடர் பையனே சென்று பாண்டியர்க்காகவே அப்படின்னு. அதாவது திருஞான சம்பந்தருக்கு தங்கியிருந்த மண்டபத்திற்கு வைத்த அந்த தீ அவரை ஒன்றும் பண்ணாமல் பாண்டிய மன்னனுக்கு சூழ நோயாக மாறுது. எப்படி பாடியிருக்கிறாரு அப்படின்னா, அந்த தீ வந்து பையனே போய் அவருக்கு வந்து அந்த தீ வந்து பாதிக்கப்படணும். பையனேனா என்னன்னா மெதுவாக போய் அப்படின்னு சொல்கிறார் இந்த பாட்டில். அதை எப்படி அவர் பாடி வேறு பதிகத்தில் பாடி சரி பண்ணுறார் அப்படின்னா, மந்திரமாவது நீரு அப்படிங்கிற பதிகத்தின் மூலமாக பாண்டிய மன்னனுடைய அந்த சூழ நோயை சரி பண்ணுறாரு. மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே அப்படிங்கிற இந்த திருநீற்று பதிகத்தை பாடி பாண்டிய மன்னனுடைய சூளை நோயை சம்பந்தர் வந்து சரி பண்ணி வைக்கிறார். பிறகு சமணர்களுடன் நடத்திய அனல்வாதம் புனல்வாதம் ஆகிய வாத போர்களிலும் திருஞான சம்பந்தர் வென்றார். பாண்டிய மன்னன் கூன் பாண்டியனும் தன் நோய் நீங்கி மீண்டும் சிவபக்தனானான். இப்படி பாண்டிய நாட்டிலும் சைவ நெறியை நிலைநாட்டிய பின்னர் ராமேஸ்வரம், திருக்குற்றாலம், திருநெல்வேலி முதலிய தலங்களிலும் பதிகம் பாடி தொழுதார் சம்பந்தர். இப்படி ஒவ்வொரு ஊராகச் சென்று தன் பாடலை பாடி தன்னுடைய பதிகத்தை பாடி சைவத்தை நிலைநாட்டினார் திருஞான சம்பந்தர். பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் வகையில் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொண்டு ஆன்மீக பதிவு சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.